AGS entertainment தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தி கோட் செப்டம்பர் 5 முதல் உலகமெங்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். போதைப் பொருட்கள் கடத்தல் போட்டுக் கொடுத்த ஆளுநர், உளவுத்துறைக்கு பறந்த உத்தரவு. துரைமுருகன் இப்படி பண்ணலாமா? சீனியர்கள் வருத்தத்தில் இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை சரி செய்வதற்காகவே சில முக்கியமான நகர்வுகளை முன்னெடுக்கிறார் மு.க. ஸ்டாலின். அடுத்து விஜய் மாநாடு பின்னணியில் லேட்டஸ்ட் பரபரப்பான சில செய்திகள். புகழ்ந்தால் பரிசுங்க, விமர்சித்தால் சிறைங்க. புரிஞ்சிருப்பீங்க. யோகியுடைய புது நகர்வு ஒர்க் அவுட் ஆகுமா? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கராச்சி டு சென்னை, துபாய், இலங்கை போதை நெட்வொர்க் போட்டு கொடுத்த ஆளுநர், உளவுத்துறைக்கு பறந்த உத்தரவு. இலங்கையில பன்னாட்டு கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி சென்னை ராஜ்பவனுக்கு வந்திருக்காரு தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான திரு அஜித் தோவல்ங்க. அவருக்கு இரவு நேர விருந்தும் கொடுத்திருக்காரு தமிழ்நாட்டுடைய ஆளுநரான திரு RN Ravi. அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிற போதைப் பொருட்கள் கடத்தல் அது சம்பந்தமாகவும் திமுகவுடைய முன்னாள் நிர்வாகியான ஜாஃபர் சாதிக் அவருடைய வழக்கு தொடர்பாகவும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. குறிப்பாக பாகிஸ்தானுடைய கராச்சிக்கும் சென்னைக்கும் போதைப் பொருட்கள் கடத்தல்ல ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கு. துபாயை மையமாக வைத்து ஒரு கும்பல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இலங்கைக்கும் அந்த கும்பல் தான் தமிழ்நாடு வழியாக போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு இருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை விவரிச்சிருக்காரு RN Ravi, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கிட்ட. சரி, இதுக்கெல்லாம் அஜித் தோவல் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படுகின்ற போதைப் பொருட்களால் அந்த நாட்டிலும் உள்நாட்டில் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அது குறித்த கவலைகளை இலங்கைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான திரு சகல ரத்நாயக என்னிடம் தெரிவித்தாரு. ஸோ விரைவிலேயே ஒரு ஸ்பெஷல் டீம் அமைத்து விடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு அஜித் தோவல். இந்த சந்திப்பில் தான் போதைப் பொருட்கள் கடத்தல் நெட்வொர்க் தொடர்பாக சில அரசியல் புள்ளிகளுடைய பெயர்கள் அந்த பட்டியலையும் தோவல் கிட்ட கொடுத்திருக்காரு RN Ravi. அந்த புள்ளிகள் மீது அழுத்தமான பார்வைகளை பதிக்க வேண்டும் அப்படின்னு மத்திய உளவுத்துறைக்கும் மேலிடத்திலிருந்து உத்தரவுகளும் பறந்திருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட நம்ம சோர்சஸ் பகிர்ந்திருக்காங்க. அதிருப்தியில் கூட்டணி கட்சிகள், சரிகட்டும் ஸ்டாலின். கடந்த 2014ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 5297 PMLA பண மோசடி வழக்குகளை பதிவு செய்திருக்கு அமலாக்கத்துறை. ஆனால் இதில் வெறும் 40 வழக்குகளில் மட்டும்தான் குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுத்திருக்கு அமலாக்கத்துறை. அப்படின்னா இதெல்லாம் யாரை திருப்திப்படுத்த அப்படின்னு நீதிமன்றங்களே கேள்விகளை எழுப்புறாங்க. அது சரி, அமலாக்கத்துறை வழக்கில் 908 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிற திமுகவுடைய சீனியர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஜெகத்ரட்சகன் அவருக்கு கலைஞர் விருது அறிவிச்சிருக்கே திமுக அப்படின்னு இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இதை ஒட்டி தான் திமுக முப்பெரும் விழாவை ஒட்டி விருது பட்டியல் வெளியான உடனே இது சம்பந்தமாக தலைமை கிட்டையும் கட்சியுடைய சீனியர்கள் சில முக்கியமான அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்க. ஜெகத்ரட்சகனுக்கு விருது கொடுக்கணுங்கிற முடிவு இப்போ எடுக்கப்பட்டதில்ல, அது ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவு. இப்போ கடைசி நேரத்தில் இந்த விவகாரத்தை ஒட்டி அவருடைய பெயர் அதிலிருந்து நீக்கினால் அது சங்கடமாகிடும், அது சரியானதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கட்சி சார்பில் வழங்கப்படுகின்ற விருதோடு அவருடைய சொந்த விவகாரங்களை சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டது தலைமை அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். சரிங்க, அதெல்லாம் ஓகேங்க. திமுகவுடைய முப்பெரும் விழா அதற்கான வேலைகள்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால், வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி தந்தை பெரியாருடைய பிறந்த தினம் அன்று திமுகவுடைய முப்பெரும் விழா சென்னை நந்தனத்தில் YMCA மைதானத்தில் நடக்குதுங்க. இதற்கான வேலைகள் எல்லாவற்றையுமே அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கிட்ட தான் அந்த ஒப்படைக்கப்பட்டிருக்கு அந்த பணிகள். பாஜகவுடன் திமுக கூடுதல் நெருக்கத்தை காட்டிட்டு இருக்கிறதால திமுக கூட்டணி கட்சிகள்லாம் எக்கச்சக்கமான அதிருப்தியில் இருக்காங்க இல்லையா? ஸோ அவர்கள்லாம் நம்ம சரி கட்டணும், நம்ம கொள்கையில் தெளிவாக இருக்கோம் அப்படிங்கிறத பதிவு செய்யணும் அப்படின்ட்டு இந்த முறை கூட்டணி கட்சி தலைவர்களையும் இந்த மேடையில் ஏற்றவும் திட்டமிட்டிருக்கு தலைமை. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினும் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு இல்லையா? அங்கே போயிட்டு பாடல்கள், எல்லா பக்கமும் வலம் வருவது, சைக்கிள் ஓட்டுவது, காரு அப்படின்ட்டு அந்த காட்சிகள்லாம் பார்த்துருந்துருப்போம். ஓகே, அவர் அங்கேருந்து செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு இங்கே திரும்பி வந்து விடுவதால் சென்னைக்கு முப்பெரும் விழாவுக்கு முன்பே கட்சி மற்றும் ஆட்சியில் சில முக்கியமான மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னு கூடுதல் தகவல்களை தட்டி விடுறாங்க அதே அதே அறிவாலய சோர்சஸ். சிங்கப்பூருக்கு பறந்த துரைமுருகன் கோபமா, வருத்தமா, இல்லை ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்றா? கவலையில் சீனியர்கள். கடந்த 2023 முப்பெரும் விழாவை முன்ன நின்று நடத்திய திமுகவுடைய சீனியர் அமைச்சரும் பொதுச் செயலாளருமான திரு துரைமுருகன் தற்போது பார்த்தா திடீர்னு சிங்கப்பூர் பறந்துட்டாரு, இது என்னங்க கதை அப்படின்னு கேட்டா, முந்தைய 2023 முப்பெரும் விழா நடந்தது வேலூர்ல, அதனால துரைமுருகன் முன்ன நின்று எல்லாவற்றையும் நடத்தினாரு. தற்போது நடக்க இருக்கக்கூடிய முப்பெரும் விழா சென்னையில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் துரைமுருகன் அவருடைய சிங்கப்பூர் பயணம் அப்படிங்கிறது ஏற்கனவே திட்டமிட்டதாங்க. இது சம்பந்தமாக முன்னவே முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கிட்ட தெரிவித்து அதற்கான அனுமதியும் அவர் வாங்கிட்டாரு. சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பரும் மருத்துவருமான திரு ஜெயராமனை சந்திச்சு மருத்துவ ரீதியிலான ஆலோசனைகள் பெறவே சிங்கப்பூரும் பறந்திருக்காரு துரைமுருகன். இதுல முக்கியமா கடந்த ஆகஸ்ட் மாதமே இந்த பயணம் திட்டமிடப்பட்டதுங்க. ஆனா அப்ப மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா. ஸோ இப்படியான நிகழ்ச்சிகள் நடந்ததால அப்போ இந்த பயணம் தள்ளி போனதுங்க. இப்போ ஓரிரு நாட்களில் சென்னைக்கும் திரும்பிடுவார் துரைமுருகன் அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஆனாலும் முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கிற நேரத்தில் அரசு மற்றும் கட்சி சார்ந்த எல்லாவற்றையும் முன்ன நின்று கவனிக்க வேண்டிய சீனியர் அமைச்சர், பொதுச் செயலாளர் இப்படி சொந்த காரணத்துக்காக வெளிநாட்டுக்கு பறந்திருப்பது கட்சியுடைய சீனியர்கள் பெரும்பாலானவர்களை கவலைக்குள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே உடன்பிறப்புகள் சோர்சஸ்ங்க. தவெகவின் மாநாடு மோதும் திமுக, ஆட்டத்தை மாற்றும் விஜய். ஒரு பக்கம் செப்டம்பர் 5ஆம் தேதி தன்னுடைய கோட் திரைப்படத்துடைய ரிலீஸ், இன்னொரு பக்கம் இந்த மாதத்துடைய இறுதியிலேயே அரசியல் மாநாடு ரிலீஸ். ஸோ அந்த வேலைகளை தீவிரமாக இருக்காரு நடிகரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருமான திரு விஜய். விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த இடம்லாம் பார்த்து அனுமதியும் கேட்டிருந்தாங்க காவல்துறை கிட்ட. காவல்துறையும் கிட்டத்தட்ட ஒரு 21 கேள்விகள், எவ்வளோ சேர் போட போகிறீங்க, ஆண்கள் எவ்வளோ பேர் வர போகிறாங்க, பெண்கள் எவ்வளோ பேர் வர போகிறாங்க, குழந்தைகள் பங்கேற்கிறாங்களா, அவங்களுக்கான அந்த ஏற்பாடுகள், அப்புறம் குறிப்பாக பார்த்தோம்னா மருத்துவ வசதிகள், உணவெல்லாம் கொடுக்குறீங்களா, இப்படி பலவற்றையும் கேள்விகளாக அடுக்கியிருந்தாங்க. அதற்கான பதில்களையும் விஜய் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் டீம் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அனுமதிக்காக அவங்க காத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கமும் தவெகவுடைய கொடியேற்றுவதிலும் பல இடங்களில் பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்கு. அதாவது ஆளும் அரசாங்கம் காவல்துறையினர் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு தலைமைக்கும் தகவல்கள் போகுது. குறிப்பாக இப்போ மாநாட்டுக்காக பல இடங்கள்லையும் சுவர் விளம்பரம்லாம் எழுத தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே எழுதி வச்சுருந்தாங்க, மாநாட்டு தேதியை மட்டும் பதிவு செய்யலாம், இப்போ திரைப்படம் வர நேரத்தில் பதிவு செஞ்சால் இன்னும் ரீச் இருக்கும் அப்படின்னு அந்த வேலைகளில் புறநகர் மாவட்டம், சென்னை புறநகர் மாவட்டங்கள்லாம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அந்த வேலைகளை தீவிரப்படுத்துகிறாங்க. அதுலேயும் பல இடங்களில் பார்த்தோம்னா ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க இல்லை, நாங்கள் முப்பெரும் விழாவுக்காக ஏற்கனவே இந்த சுவரை வந்துட்டு புக் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் வந்து எழுதக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நாங்கள் முன்னாடியே அரசியல் கட்சி தொடங்குறப்பவே இந்த சுவரில் எழுதி வச்சுருக்கோம், மாநாட்டுக்காக இப்போ வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் இல்லை, நாங்கள் முப்பெரும் விழாவை தான் எழுதுவோம் அப்படின்ட்டு பல இடங்கள்லையும் இப்படியான பிரச்சனைகளை தவெகவினர் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மினிஸ்டர் வர ரூட்டுங்க, அங்கே தவெக மாநாடு சம்மந்தமான சுவர் விளம்பரம் இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு காவல்துறையினரும் ஆஃப் the ரெக்கார்டாக இதெல்லாம் அழிச்சிடுங்க அப்படின்னும் அனுமதியும் கொடுக்காமலும் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. இவை எல்லாவற்றையும் தலைமைக்கும் தெரிவிச்சிருக்காங்க. ஆளும் திமுக அரசாங்கம் இப்படிலாம் நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது தான். என்ன இருந்தாலும் மாநாட்டை சக்சஸாக நடத்தி காட்டணும் அப்படின்னு தவெகவுடைய தலைமையும் வந்து யோசிச்சிருக்காங்க. அதற்கேற்பவே அகில இந்திய அளவில் ஒரு கவனத்தை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே சத்தம் இல்லாமல் ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் தலைவர்கள், அரசியல் ஆளுமைகள் அவங்க கிட்ட எல்லாம் மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் மாநாட்டுக்கு வந்து வாழ்த்தினால் அது பாசிட்டிவாகவும் இருக்கும், ஆல் இண்டியா லெவலில் ஒரு கவரேஜாகவும் இருக்கும். இன்னொரு பக்கம் எல்லோரிடமும் ஒரு நட்புறவு இருக்குது அப்படிங்கிறதையும் காட்ட முடியும். ஆளும் அரசாங்கங்களுக்கு இது ஒரு அதிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பல்வேறு கணக்குகளும் விஜய் டீம் கிட்ட ஓடிக்கொண்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. இவங்களுடைய கணக்குகள் இப்படி இருந்தாலும் எவ்வளோ தலைவர்கள் வருவாங்க அப்படின்னு இன்னும் உறுதியான தகவல்களும் இல்லைங்க. புகழ்ந்தால் பரிசு, விமர்சித்தால் சிறை. ஒர்க் அவுட் ஆகுமா யோகியின் டிஜிட்டல் மீடியா கொள்கை? தம்பி தங்கச்சி, நீங்கள் சோஷியல் மீடியாக்களை சூப்பராக ஹேண்டில் பண்ணுவீங்களா? அப்போ அரசாங்கத்தை பாராட்டி புகழ்ந்து பேசுனா, பதிவு செஞ்சால் உங்களுக்கு 8 லட்சம் நிச்சயம் அப்படிங்கிறாங்க. எங்கப்பா இப்படின்னு கேட்டால் இங்கே கிடையாதுங்க, உத்தரப்பிரதேசத்தில் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் அரசாங்கத்தை விமர்சித்தா உங்களுக்கு சிறை. என்னப்பா புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்டால் எல்லாமே மக்களவை தேர்தலில் பாஜக அரசாங்கத்துக்கு விழுந்த அடிதாங்க அப்படிங்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மக்களவை தேர்தலில் மோசமான தோல்வியை பாஜக சந்திச்சது இல்லையா? இதற்கு முக்கியமான காரணம் சமூக ஊடகங்களுடைய பங்கு. சோசியல் மீடியாக்களில் பிஜேபி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பதிவுகளானது, அதுதான் வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் மற்றும் அவங்களுடைய டீம் நினைச்சாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சோசியல் மீடியாக்களில் நமக்கான ஒரு இமேஜை உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் டிஜிட்டல் மீடியா கொள்கை 2024 அப்படின்னு ஒரு புதிய கொள்கையையும் கொண்டு வந்தாங்க. இதன்படி ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த தளங்களில் மாநில அரசாங்கத்துடைய திட்டங்களை பாசிட்டிவாக பதிவு செய்தால், அதாவது வீடியோவாக, ரீல்ஸாக இப்படிலாம் விளம்பரம் செய்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு இந்த கொள்கை விவரிக்குதுங்க. அதாவது முகநூலிலும் இன்ஸ்டாகிராமிலும் வீடியோ, ரீல்ஸ், பாட்காஸ்ட் இந்த வடிவத்தில் வெளியிடப்படும் பதிவுகளை 4 வகையாக பிரித்து மாதம் ஒன்றுக்கு 5 லட்சம், 4 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம் என்று ஊபி அரசாங்கம் சன்மானம் வழங்கும். அதே போல் அரசாங்கத்துடைய திட்டங்களை புகழ்ந்து யூடியூப்ல நம்ம காணொலிகள், வீடியோக்களை பதிவு செஞ்சால் அரசாங்கம் மாதம் 8 லட்சம் சன்மானம் கொடுக்குங்க. ஏங்க வெறும் வீடியோக்கள் பதிவு செய்கிறவங்களுக்கு மட்டும்தானா, எழுதுறவங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு இல்லாமலா? சோசியல் மீடியாக்களில் எழுத்து பதிவுகளுக்கு 50,000, 40,000, 30,000, 20,000, 10,000, 8,000, 6,000, 5,000 அப்படின்னு சன்மானம் வழங்கப்படும். சமூக ஊடகங்களில் பெரும் எண்ணிக்கையில் சப்ஸ்கிரைபர்களையும் பார்வையாளர்களையும் கொண்டிருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்கள் இதனால பயன்பெறுவார்கள்ங்க. அதே நேரத்தில் ஆட்சேபனைக்குரிய பதிவுகளை சமூக வலைதளங்களில் யார் செஞ்சாலும் சரி, சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த டிஜிட்டல் கொள்கையுடைய அடிப்படைங்க. அநாகரிகமான, ஆபாசமான, தேச விரோதமான பதிவுகளை யார் செஞ்சாலும் சிறை தண்டனை உள்ளிட்ட கடும் தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் ஊபி அரசாங்கத்துடைய இந்த புதிய டிஜிட்டல் மீடியா கொள்கையுடைய அடிப்படையாக இருக்குங்க. இதற்கு தான் யோகி ஆதித்யநாத் அரசாங்கத்துடைய இந்த அறிவிப்பு சமூக ஊடகங்களுடைய குரலை ஒடுக்கும் முயற்சி அப்படின்னு எதிர்க்கட்சிகள்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவரான முன்னாள் முதலமைச்சரான திரு அகிலேஷ் யாதவ் சுய விளம்பரம் செய்து கொள்ள மக்களுடைய வரிப்பணத்தை பயன்படுத்துவது புது வகையான ஊழல் அப்படின்னு அவரும் கடுமையாக சாடி இருக்காருங்க. அதே நேரத்தில் பாஜகவினரோ ஏங்க சமூக வலைதளங்களில் தவறாக பரப்பப்படுகின்ற வதந்தி உள்ளிட்ட மோசமான விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் இது முற்றுப்புள்ளி வைக்கும். அப்புறம் இந்த டிஜிட்டல் மீடியா கொள்கை மூலமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது எங்களுடைய யோகியுடைய புதுமையான முயற்சி அப்படின்னு தங்களுடைய வழக்கமான பாராட்டுகளை வாசிக்க தொடங்கியிருக்காங்க. சரிங்க, இந்த டிஜிட்டல் கொள்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு மூத்த பத்திரிகையாளரான திரு ஆர் விஜயசங்கர் அவர்கிட்ட நம்முடைய உதவி பொறுப்பாசிரியர் ஆ பழனியப்பன் கேள்வியாக முன் வச்சாரு. சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஊபி அரசாங்கத்துடைய இந்த புதிய டிஜிட்டல் கொள்கை அப்படிங்கிறது மிகவும் ஆபத்தானது. இனிமே அரசாங்கத்தை விமர்சிக்க பலரும் அஞ்சுவார்கள். உத்தரப்பிரதேசத்தை முன்னுதாரணமாக கொண்டு பாஜக ஆளுகின்ற ஏனைய மாநிலங்கள்லையும் இது போன்ற கொள்கைகளை கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறாரு ஆர் விஜயசங்கருங்க. அதே நேரத்தில் பாஜகவுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு குமரகுரு அவரோ அரசுடைய திட்டங்களை வெறுமனே பாராட்டினா மட்டும் சன்மானத்தை கொடுத்துட மாட்டாங்க, அரசுடைய திட்டங்களை மேன்மைப்படுத்துவதற்காக ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக சொல்ல வேண்டும், இது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடியையும் பாஜகவையும் தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க. ஆட்டை வெட்டுவது போல ஒரு படத்தை பதிவு செய்து தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலையை வெட்டுவதாக பதிவிடுகிறார்கள். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது போன்ற தாக்குதலுக்கு சட்டப்படி தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறாரு அழுத்தமான குரல்ல. அதே நேரத்தில் மக்களுடைய வரிப்பணம் இப்படி யோகி ஆதித்யநாத் அவருடைய இமேஜை உயர்த்துவதற்கு பயன்படுத்துவது சரியில்லை அப்படின்னு பலரும் கண்டனங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. ஆனாலும் இனிமே யோகி ஆதித்யநாத் அரசுடைய தோல்விகள் மூடி மறைக்கப்படும். இன்னொரு பக்கம் பாஜகவுடைய ஆதரவு ஐடி பிரிவினர் இருக்காங்க இல்லையா, அவங்க மக்களுடைய வரி பணத்திலிருந்து இனி வருமானத்தையும் பெறுவாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தங்களுடைய விமர்சன பார்வையும் பதிவு செய்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஆசிரியர்கள் தன்னுடைய கருத்துக்களை மாணவ செல்வங்கள் கிட்ட திணிக்காம மாணவ செல்வங்களுடைய கருத்துக்களை கேட்டு அவங்கள சிந்திக்கவும் சீர்திருத்துவதுமே இன்றைய தேவை அப்படிங்கிறாரு மாபெரும் எழுத்தாளரான, எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளரான திரு ச மாடசாமி. அவருடைய பல புத்தகங்கள் ஆசிரியர் எப்படி இருக்கணும், மாணவ செல்வங்கள் கிட்ட எப்படி பாடம் நடத்தணும் உள்ளிட்ட ஒரு வகுப்பறை எப்படி இருக்கணும் அப்படின்னு பல புத்தகங்களை எழுதியிருக்காரு. எனக்கு தனிப்பட்ட வகையில் எனக்குரிய இடம் எங்கே அப்படிங்கிற புத்தகம் ரொம்பவே பிடிச்சதுங்க. ஆசிரியர்கள் இன்றைக்கு மிக சிறப்பு வாய்ந்த வகையில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, ஆளுமைகள் இருப்பாங்க, மிக பிரபலங்கள் இருப்பாங்க. எல்லோரும் உருவானதற்கு பின்னணியில் ஆசிரியர்களுடைய பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகை கிடையாதுங்க. செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர்களுடைய தினம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய இனிய பிறந்த தினமும் கூட. ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணமாக இருந்தார். அடுத்து நம்முடைய இந்தியாவுடைய முதல் பெண் ஆசிரியரான அம்மா சாவித்ரிபாய் புலே, அவங்களும் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான நல்ல அடையாளம்ங்க, நல்ல உதாரணம்ங்க. இப்படியான ஆசிரியர்களை கொண்டு ஒரு அற்புதமான சமூகத்தை நம்ம எல்லோரும் ஒருங்கிணைந்து படைக்க வேண்டும். இதே தினத்தில் தான் செப்டம்பர் 5ஆம் தேதி செக்கெழுத்த செம்மல், நம்முடைய இந்திய விடுதலைக்கு அயராது பாடுபட்ட ரத்தம் சிந்திய நம்முடைய ஐயா வ.உ. சிதம்பரம் அவர்கள், அவருடைய இனிய பிறந்த தினமும் இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி. இன்றைக்கி நாம் நிறைய சுதந்திரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா அதற்கு இப்படியான தலைவர்கள் அன்றைக்கு ரத்தம் சிந்தியது ஒரு முக்கியமான காரணம், மறந்துடக்கூடாதுங்க. ஸோ தலைவர்களுடைய வழியில் ஒரு சிறந்த சமூகத்தை படைக்க அனைவரும் கரம் சேர்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களை போன்ற அன்பான நேயர்கள் கொடுக்கின்ற அந்த ஆதரவு, விமர்சனங்கள் எல்லாமே எங்களையும் செழுமைப்படுத்தும். ஏன் இதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, செப்டம்பர் 5ஆம் தேதி என்னுடைய பிறந்த தினமும் கூட. உங்களுடைய ஆதரவும் வாழ்த்துக்களும் எப்பொழுதும் எனக்கும் வேண்டும். அது என்ன நல்ல பாதையில் வழி நடத்தும். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
AGS entertainment தயாரிப்பில் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time September 5ஆம் தேதி முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.